ஓசூர் அருகே 30 கிலோ காஞ்சா பறிமுதல், ஒருவர் கைது, இருவர் தப்பி ஓட்டம். கெலமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் காஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக கெலமங்கலம் காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தங்கதுரை உத்தரவின் பேரில் தேன்கனிக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் சாந்தி அவர்களின் மேற்பார்வையில் இன்று கெலமங்கலம் காவல்துறை ஆய்வாளர் பெரியதம்பி தலைமையில் கெலமங்கலம் உதவி ஆய்வாளர் தினேஷ் அடங்கிய தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது தடிக்கல் அருகே உள்ள குடியூர் கிராமத்தை சார்ந்த எல்லப்பா மகன் முருகேஷ் 37 வயதான இவரின் வீட்டின் பின்புறம் சோதனை செய்தபோது 30 கிலோ காஞ்சா பறிமுதல் செய்தனர். எல்லப்பா மகன் முருகேஷ், முத்தப்பன் மகன் ருத்ரன் 27 வயதான இவர், சிக்கண்ணா மகன் மல்லேஷ் 30 வயது ஆகிய மூவரும் ஆந்திராவில் இருந்து விற்பனைக்காக 30 கிலோ காஞ்சாவை கொண்டு வரப்பட்டு வைத்திருந்ததாக தெரிய வந்தது. இதில் எல்லப்பா மகன் முருகேசனை கைது செய்தனர். தப்பி ஓடிய ருத்ரரின் மல்லேஷ் ஆகியோரை விரைவில் கைது செய்வதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை தெரிவித்தார். கெலமங்கலம் செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.